ஹலோ வியூவர்ஸ், பண்ணையில் புதிய ஆடுகள் வந்திருக்கு, குட்டிகள் வந்திருக்கு. ஏற்கனவே போட்ட போன வீடியோவில் போட்டதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இது புதிய வரவு. மொத்தம் முப்பத்தஞ்சு குட்டிங்கள் இருக்குது. நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதம் குட்டி ஒரு பேட்ச் இருக்குது. அடுத்தது ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் ஒரு பேட்ச் இருக்குது. எட்டு டு பன்னெண்டு மாதம் ஒரு பேட்ச் இருக்குது. பாருங்கள், எல்லாமே பெட்டை குட்டிங்க தான். கிடா குட்டி எதுவும் எதுவும் இல்லை. கிடா குட்டி ஒரே ஒரு மாப்பிள்ளை கிடா மட்டும் இருக்குது. அது வீடியோவில் இருக்காது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஃபோனு ஃபோன் நம்பர் தரேன், அதில் நீங்கள் அடித்து பேசி பாருங்கள். அந்த வீடியோ அனுப்பிவிடுவாங்க. எல்லாமே பெட்டை குட்டியே தான். எல்லாம் உங்களுக்கு தெளிவான குட்டிகள் இருக்கும். அடுத்தது உங்களுக்கு பண்ணைக்கு வாங்கி வளர்க்குறதுக்கு நல்லா பிரயோஜனமாக இருக்கும், நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இல்லை சிங்கிள் குட்டியாக வாங்கி வீட்டுக்கு வளர்க்குறதுக்கும் நல்ல குட்டியாக இருக்கும். எல்லாமே தரமான குட்டி, பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நேரில் வந்து வாங்குறது சிறப்பு. ஏன்னா குட்டிகளை பார்த்து நீங்கள் நேரில் வாங்குறதால உங்களுக்கு அடுத்தடுத்த குட்டிகள் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து ஃபோனில் பார்த்துட்டு நீங்கள் சொன்னாலும் அனுப்பி விடுவோம், ரொம்ப லாங்காக இருந்தால். அதோட பெட்டரு உங்களுக்கு நேரில் நீங்கள் பண்ணையில் வந்து பார்த்து உங்களுக்கு இப்போ எந்தெந்த குட்டி பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடுத்திங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு நம்ம பண்ணையை மு பார்த்துட்டு ரெண்டாவது ட்ரிப் வேணால் நீங்கள் ஃபோட்டோ வீடியோ பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். மாதம் மாதம் குட்டிகள் புது புது குட்டிகள் வந்துட்டு தான் இருக்கும். மேக்ஸிமம் நம்ம ஒரு ப ரெண்டு வாரத்துலேயே எல்லாம் குட்டிகள் முடிஞ்சிடும். இப்போதைக்கு பெட்டை குட்டிங்கள் தான் இருக்குது. ஒரு முப்பத்தஞ்சு குட்டிங்கள் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற குட்டிகளை நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் எல்லா இடத்துலையும் டெலிவரி உண்டு. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு குட்டிகள் மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டிலாம் நம்ம டெலிவரி போட முடியாது. அது நேரில் தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு குட்டிக்கு மேலே எடுத்திங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணலாம். நம்மளுக்கு மே எல்லா இடத்துக்கும் பண்ணுறோம். கன்னியாகுமரியும் சரி, இந்த சைடு கும்பகோணம், மாயவரம், தஞ்சாவூர் எல்லா இடத்துக்கும் பண்ணுறோம். நம்ம பண்ணை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது நம்ம பண்ணை. ஃபோன் நம்பர் நான் போட்டிருக்கேன், அது வருது பாருங்கள். அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். லொக்கேஷன் வேணால் லொக்கேஷன் அனுப்பிவிட சொல்லுவாங்க, அனுப்பிவிடுவாங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? நம்ம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you brothers.